Hi friends, welcome back to my channel A S Creations. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் very very good morning. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மார்கழி மாதத்தோட கோலம் அண்ட் then தைப்பூச விரதத்தோட ஏழாவது நாள். ஆமாம் கைஸ், நம்ம ஆறு நாள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இன்றைக்கி எங்கள் வீட்டு கோலம் இதுதான். ஸோ இது போக இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை இல்லையா? செவ்வாய்க்கிழமை அதுவும் இந்த வருஷத்தோட கடைசி நாள் வேறு. அதனால் இன்றைக்கி வந்து செவ்வாய் ஹோரையில் வந்து நான் வேல் வந்து வழிபாடு பண்ணி வெற்றிலை தீபம் வந்து ஏற்றிருந்தேன். ஸோ அதை தான் வந்து நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வேலுக்கு வந்து நம் முருகன், நம்மளோட முருகன் தமிழ் கடவுள், எனக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டமான ஒரு தெய்வம். நான் இவருக்கு வந்து என்ன பூஜைனாலும் எப்போவுமே ஒரு நல்லதோ கெட்டதோ, ஒரு சந்தோஷமான விஷயமோ கஷ்டமான விஷயமோ, மனசு கவலையாக இருந்தாலும் சரி, எப்பயுமே நான் போய் நிற்கிற ஒரே ஒரு தெய்வம் என்னோடய அப்பன் முருகன் தான். நான் எப்போவுமே அப்படி தான் சொல்லுவேன், என்னோடய அப்பா என்னோடய குரு எல்லாமே வந்துட்டு எங்களுக்கு முருகன் தான். ஸோ எல்லா விஷயத்துலையுமே முருகனை கேட்டு தான் நான் வந்து எப்பவுமே செய்வேன். ஸோ இன்றைக்கி தான் நான் வந்து மொதல் முறையாக வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன். நம்ம ரொம்ப இதுவும் பண்ண ரொம்ப நிறையா அபிஷேகம் பண்ணுவோம் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நம்மளால் முடிஞ்சது ஒரு வீட்டில் பால் தான் இருக்கா, பாலை வச்சு அபிஷேகம் பண்ணுங்கள். பால் வ தண்ணி ஊற்றி தண்ணியில் கழுவிட்டு வேலை, ஸோ பால் மூணு தடவை ஊற்றி அபிஷேகம் பண்ணி அதுக்கு தீபாராதனை காட்டி அதையும் சாமி கும்பிடணும். அதுவும் வேல் வழிபாடு தாங்க. ஸோ அதுக்கு வேல் மாறல் படிக்கணும், அது படிக்கணும். உங்களால் முடிஞ்சது ஓம் சரவண பவ அந்த மந்திரமே ஒரு பெரிய தாரக மந்திரம். அதை விட ஒரு பெரிய மந்திரம் முருகான்ற மந்திரத்துக்கு வேறு ஈடு இணையே கிடையாது. ஸோ உங்களால் முடிஞ்ச திருப்புகழ் முடியுமா படிங்க, கந்த சஷ்டி பிடிக்குமா படிங்க, எது படிக்கிறீங்களோ. ஸோ இன்றைக்கி செவ்வாய் ஹோரை ஆறு காலைல ஆறு டு ஏழுக்கு வந்து நான் பூஜை பண்ணிவிட்டு நெய் வேல் வழிபாடும் பண்ணிட்டு வெற்றிலை தீபம் வந்து ஏற்றிருந்தேன். ஸோ நம்மளோட பிரார்த்தனை நிறைவேற்கணும் நிறைவேறணும்னு ரொம்ப ஆசைலாம் இருக்கும் இல்லையா நமக்கும். ஸோ அதுக்காக ஸோ இன்றைக்கி பிரார்த்தனை வந்து ரொம்ப நல்லபடியாக முடிஞ்சுச்சு. நான் நெய்வேத்தியமாக இன்றைக்கி என்ன வச்சுருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு. எனக்கு இன்றைக்கி அது எங்கள் வீட்டில் இருந்தது, அதனால் நான் அதை வந்து என்னோடய அப்பன் முருகனுக்கு வந்து படைச்சிருக்கேன். இன்றைக்கி எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஏழு நாள் ஏழு நாளுன்றது வந்துட்டு ஒரு சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அதையும் நம்ம கடந்து வர்றதுக்கு நமக்கு முருகன் வந்து சக்தி கொடுத்துருக்காரு. இதே மாதிரி மீதி இருக்க நாற்பத்தோரு நாளையும் வந்து நம்மளால் கடந்து வர முடியும். நம்ம முருகனை மனசில் நினச்சிட்டு இன்றைக்கி எனக்கு என்னன்னு தெரிலங்க, நம்ம முருகனை எனக்கு முருகனை பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி கம்பீரமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நிறையா விஷயங்கள் எனக்கு அவர் முகத்தை பார்த்த உடனே தெரிஞ்சது. இந்த கண்டென்ட் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் கைஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.